ஹலோ, அம்மா பேசுறேன்டா கண்ணு. எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? என்ன குரல்லாம் வாட்டமா இருக்கு? அம்மா பார்த்து 2 வாரம் ஆச்சுல, அதான் குரல்லாம் வாடி போச்சு. நீ என்ன பண்ணு, மாப்பிள்ளைய கூட்டிட்டு இன்னைக்கு சாயந்தரமே அம்மா பக்கம் கிளம்பி வந்துரு. ஓகேவா? குக்கிங் பண்ணணும், மாமியா கிட்ட பர்மிஷன் கேட்கணுமா? என்னம்மா பர்மிஷன் அது இதுன்னு அம்மாவை அசிங்கப்படுத்துற? ஒரு 50 இயர்ஸ் ஓல்ட் லேடிக்கு குக்கிங் பண்ண தெரியாதா? அதெல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க, நீ கிளம்பி வா, சரியா? கண்ணு ஒரு நிமிஷம் லைன்ல இருடா. என்னம்மா? அம்மாவை பார்த்து ரொம்ப நாளாச்சு. அம்மா வீட்டு வரைக்கும் கொஞ்சம் போய் பார்த்துட்டு வந்துடுவா. அம்மா வீட்டுக்கு போகணும், பர்மிஷன் வேணுமா? ஏம்மா போன வருஷம் தானேம்மா உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தேன், அதுக்குள்ள திரும்ப போகணுமா? இப்படி அம்மா வீட்டுக்கு அடிக்கடி கிளம்பி போயிட்டு இருந்தா இங்க இருக்க வேலையெல்லாம் யாருமா பாக்குறது? உன் புருஷனுக்கு நீ சமைச்சாதான் பிடிக்கும், உன் பிள்ளைங்க நீ ஊட்டினாதான் சாப்பிடுங்க. இங்க இவ்ளோ வேலை இருக்கும்போது அங்க உங்க அம்மா வீட்டுக்கு போய் அப்படி என்னதான் பண்ணுவீங்களோ? உங்களெல்லாம் என்னதான் சொல்லி கொடுத்து வளர்த்துருக்காங்களோ? ஹலோ கண்ணு, இங்க கொஞ்சம் பேட் வைப்ரேஷனா இருக்கு, அதனால நீ சாயந்தரமே கொஞ்சம் கிளம்பி அம்மா பக்கம் வந்துடுடா. வந்துறியா? வந்துறியா? ஆ. உங்க பொண்ணை மட்டும் அடிக்கடி அம்மா வீட்டுக்கு வா, அம்மா வீட்டுக்கு வான்னு கிளம்பி வான்னு சொல்றீங்க. நான் மட்டும் எங்க அம்மா வீட்டுக்கு போக கூடாதா என்ன? என் பொண்ணோட ஒன்ன கம்பேர் பண்றியா? என் பொண்ணு எங்க, நீ எங்க? அதோட என் பொண்ணுக்கு நல்ல மாமியார் அமைஞ்சிருக்காங்க. அந்த அம்மா ஒரு வெளிச்சமாச்சு. என் பொண்ணு இருக்கிறதுனா இருக்கும், வர்றதுனா வரும், போகும் வரும் போகும் வரும், இன் அண்ட் அவுட் கேம் மாதிரி. அதோட ஓ மாமியாலாம் ஸ்ட்ராங், யாரும் என்னை ஏமாத்தலாம் முடியாது அவ்வளோ சீக்கிரம். என் பெருமை என் வாயிலேயே சொல்ல வச்சு ஏமா என்னை வெக்கப்பட வைக்கிற? கிளம்பு கிளம்பு கிளம்பு. நீயா கிளம்பிட்டேன்னா நமக்குள்ள முடிஞ்சிடும். இல்லை அப்படின்னா என் பையன் வந்தோடனே 2-3 பிட்டு எக்ஸ்ட்ரா சொல்லி கொடுத்து சண்டை மூட்டி விட்டுருவேன். அப்புறம் நீ தான் பார்த்துக்கணும். ஐயோ அத்தை, தயவு செஞ்சு வேண்டாம். நீங்களாவது நான் என்ன பேசுறேன்னு புரிஞ்சுக்கிறீங்க. ஆனால் அவனுக்கு நான் எதுக்கு சண்டை போடுறேனே தெரியாது. ஆனால் கத்துவான். ஆடியோ லஞ்சுக்கு வந்து டி மாதிரி சண்டை போடுவான். வேணாம், நான் போய் குக்கிங் பண்ணுறேன். அதான் கிளம்பு கிளம்பு கிளம்பு.